Ayyanar Thunai சீரியல்ல நம்ம சேரனால எந்த வேலையுமே செய்ய முடியல. இந்நேரம் கார்த்திகாவுக்கு கல்யாணம் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, அண்ணன் எந்த சூழ்நிலையில இருக்கிறாரு அப்படின்னு பார்க்கறதுக்காக நம்ம பாண்டியனும் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் வேலை செய்கிற அந்த கட்டடத்துக்கே வராப்புல. வந்து பார்த்தா அங்கே வச்சிருக்கிற டீயை கூட குடிக்காம அப்படியே ஆறி போயிருக்கு. ஸோ நம்ம சேரன் அப்படியே என்ன நடக்குது, தான் முன்னாடி என்ன நடக்குது அப்படின்னு கூட தெரியாம உட்காந்துருக்கிறாப்புல. பாண்டியன் போய் மேலே கையை வச்சு அண்ணே அப்படின்னு கூப்பிட்டதுக்கு அப்புறம் தான் சுய நினைவுக்கே வராப்புல. ஸோ கொஞ்ச நேரத்தில் நம்ம அண்ணனை பார்க்கறதுக்காக பல்லவனும் அங்கே வந்துடுறாப்புல. ஏன்னா அவருக்கும் தெரியும் இல்லையா அண்ணன் வந்து எப்படி இருக்கிறாருன்னு தெரியலையே அப்படின்னு பல்லவனும் அங்கே பார்க்கறதுக்காக வராங்க. அதுக்கப்புறம் நம்ம சேரன் வந்து எனக்கு ஒன்றும் இல்லைடா ஒன்றும் இல்லைடா அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிட்றாப்புல. இருந்தாலும் அவரால் எதுவுமே செய்ய முடியல. அதுக்கப்புறம் அங்கே இருக்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா, பையா நான் பார்த்துக்கிறேன் பையா, உன் சூழ்நிலை எனக்கு புரியுது, நீ வீட்டுக்கு போ அப்படிங்கிற மாதிரி சேரனை அனுப்பி வைக்கிறாங்க. சேரனும் அப்படியே ஏதோ மதம் பித்து பிடிச்சாப்புல அப்படியே சைக்கிளை ஓட்டிக்கிட்டே வர்ற போது முன்னாடி ஒரு காரு கிராஸ் ஆகுது. அது வேற யாரும் இல்லை, கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் கார்த்திகாவும் மாப்பிள்ளையும் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து இறங்குறாங்க. ஸோ அவங்களுக்கு ஆரத்தியெல்லாம் எடுத்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ கார்த்திகாவும் சேரனை பார்த்துட்றாங்க. பார்த்துட்டு கார்த்திகாவும் ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ அந்த நேரத்தில் வந்து நம்ம சேரன் வந்து சோகமாக மூஞ்ச வச்சுக்காம அப்படியே சந்தோஷமாக மகிழ்ச்சியாக மூஞ்ச வச்சுக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு அங்கேருந்து வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாரு. வீட்டுக்கு போன உடனே அப்படியே சைக்கோ மாதிரி உக்காந்துருக்கிறாப்புல. அங்கே நிலா மட்டும்தான் இருக்கிறாங்க. தான் என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோம்னு நம்ம சேரனுக்கு தெரியல. அங்கங்கே போய் இடிச்சுக்கிறாப்புல, தண்ணி கொடுக்குறேன்னு மூஞ்சி மேலேயே ஊற்றிக்கிறாப்புல. அதுக்கப்புறம் நிலாவோட கையை பிடிச்சிக்கிட்டு அழு அழுன்னு அழுதுகிட்டு இருக்கிறாப்புல. ஸோ இதோட இன்னி எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.